சபிக்கப்பட்ட ஒரு கிராமம் போல இந்த கட்டுடை கிராமம் இருக்கின்றது.
நாற்பது வருடங்களாக இந்த ரோட்டு திருத்தப்படாமல் இருக்குது.
பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிறதுக்கு பெரிய சிரமமாக இருக்குது.
மாரி காலத்தில் பெரிய கஷ்டம், ஒழுங்கால போக இயலாது.
மழை காலங்களில் நாங்கள் இதால் போக்குவரத்து செய்யலாது.
அண்டைக்கு அண்டைக்கு உத்தியோகத்துக்கு கொண்டு போகினோம். அண்டையில் உத்தியோகத்தை முடிச்சுட்டு வீட்டை போகினமே ஒழிய
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது Samugavalam. உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு Samugavalam நிகழ்ச்சி தொடர் காணொளியூடாக இணைந்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிராமம் கிராமமாக சென்று அங்கே இருக்கின்ற மக்களை சந்திக்கின்றோம். அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த Samugavalam என்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் என்கின்ற பிரதேசத்தில் கட்டுடை என்கின்ற கிராமத்திற்கு வந்திருக்கின்றோம். இங்கு சில தீர்க்கப்படாத அடிப்படை தேவைகள், அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றது, மக்களுடைய பிரச்சனைகள். அவற்றை வெளிக்கொண்டு வரும் முகமாகத்தான் இன்றைய இந்த Samugavalam காணொளி அமையப் போகின்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதேசத்தில் அமைந்துள்ள கிராமம்தான் கட்டுடை எனும் கிராமமாகும். இந்த கிராமத்திற்குள் காணப்படும் பல வீதிகள் இன்னமும் மண் வீதிகளாகவே காணப்படுகின்றன.
நான் இந்த ஊருக்கு வந்து இன்றைக்கு எண் எழுபத்தெட்டாம் ஆண்டு வந்தேன். இன்று வரையும் இந்த ரோட்டு திருத்தாமல் இருக்குது. எழுபத்தெட்டுல இருந்து எத்தனை வருஷங்கள்? நாற்பது வருஷம். நாற்பது வருடங்களாக இந்த ரோட்டு திருத்தப்படாமல் இருக்குது. குண்டும் குழியுமா இருக்குது. நாங்கள் குண்டுகளுக்கு விலத்தியோட வேணுமே ஒழிய மோட்டார் சைக்கிள் சரி கார் சரி, இந்த ரோட்டு நவாலிக்கு போய் நவாலியிலே இருந்து வட்டுக்கோட்டை போகுது. அதே நேரத்தில் இந்த சந்தியால் இறங்கினால் இதால் வந்து பிறகு மானிப்பாய்க்கும் போகலாம். எத்தனையோ இடங்களை தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு ரோட்டு திருத்தப்படாமல் இருக்குது.
முதன் முதல்ல போட்டாண்டா எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, எழுபத்தி நாலு எழுபத்தி நாலாம் ஆண்டு ரோட்டில் மண் ரோடு தான். பிறகு எண்பது பிறகு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பிறகு வீதி ரோடு போட்டு தந்தாங்க.
வீதிகள் வந்து நாங்கள் அறிய ஒரு தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வீதிகள் போலத்தான் கிடக்கின்றது. அதற்கு பின்பு இந்த இது இராணுவ கட்டுப்பாடு அற்ற பிரதேசமாக இருந்து இராணுவ கட்டுப்பாட்டு இந்த ஆட்சி அதிகாரங்கள் இங்கே வந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அதுக்கு அந்த காலங்களில் அமைக்கப்பட்ட வீதிகளுக்கு பின்பு முழுமையாக வீதிகள் அமைக்கப்படவில்லை என்றும் நீங்கள் வந்த பாதைகளை பார்த்த தெரியும், வெறும் மண்ணால் தான் இருக்கின்றது. வீதி போட்ட வீதி அழிவடைந்த வீதி என்று இல்லை.
பல வருடங்களாக இக்கிராமத்தின் வீதிகள் போடப்படாமல் இருக்கும் நிலையில் தற்போது மிக மோசமான பாதிப்புகளை இந்த வீதியால் பயணிக்கும் கிராம மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
பள்ளம் நிலங்கள் எல்லாம் வெள் மாறி காலம் சரியான வெள்ளம் நிற்கும். புள்ளியெல்லாம் போக்குவரத்து பெரிய கஷ்டம். ஜனங்களும் போக்குவரத்து கஷ்டம். ரோடு திருத்தவும் இல்லை, உள் ஒழுங்கிலும் போடப்படாமல் கிடக்கு. அங்கால அந்த கேளி மூல ஒழுங்கு சும்மா இப்போ போன வருஷம் அந்த சல்லி போட்டு கட்டிட கழுவி போட்டிருக்கணும். ஆனால் அது சீரான பாதி அண்டு இல்லை, உள் ஒழுங்குகள் எல்லாம் கிடக்கு. மாறி காலத்து சரியான போக்குவரத்து சரியான கஷ்டம். தண்ணி நிற்கும் பாதி எல்லாம். இந்த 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 ரோட்டு பள்ளமும் தண்ணியுமா கிடக்கு கிடங்களுக்கு அது திட்ட அவர்த்தி எல்லாம் பெரியான பள்ளம் தண்ணி நிற்கும். பெரிய சிரமம் தான் எங்களுக்கு. மாரி காலத்தில் இருந்தால் பெரிய கஷ்டம், ஒழுங்கால போக இயலாது.
பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிறதுக்கு பெரிய சிரமமாக இருக்குது. நடந்து போனால் பூட்ஸ் எல்லாம் நனைஞ்சி செருப்பத்தெல்லாம் நனைஞ்சி சைக்கிள் வசதி இல்லாக்களும் நடந்து போகணும். சைக்கிள் உள்ள ஆள் சைக்கிளை கொண்டு ரோட்டுக்கு விடணும். அதே பெரிய கஷ்டமான வேலையை. பட் இதை இந்த வெள்ளை ரோட்டால் போய் எங்கட கிட்ட இருக்க பள்ளிக்கூடத்துக்கு போனால் அதுவும் வெள்ளம், வயல் தண்ணி வந்து பிள்ளைகளெல்லாம் நனைக்கும். ஏன்னு திரும்பி பார்க்குறாங்க இல்லை.
இல்லை, இதுல நார்மலாவே தெரியும் அந்த பிள்ளைகள் அங்க போக வைக்கப்பட்டவனு தான் இருப்போம். ஏன்னா எல்லாரும் சப்பாத்தோட வரணும். இப்ப சப்பாத்து இல்லாம தான் போகணும். ஏன்னா சேத்துக்குள்ள நடந்து வரணும். அப்ப அந்த அந்த வேதனையை வந்து அந்த அந்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதான் எங்களுக்கு இதால் ரோட்டால் பெரும் கஷ்டமாக கிடக்கு எங்களுக்கு. எங்களை பிள்ளைகள் ஒரு இதால் போக வர இல்லாது, வாகனங்கள் போக இயலாது, அப்படியான நிலையில் இருக்கிறோம். மழை காலத்தில் எங்களுக்கு இஞ்சால தண்ணி இஞ்சாலான ஓடுறது வயல்வெளிக்கு. அது போச்சுன்னா மழை காலங்களில் நாங்கள் இதால் போக்குவரத்து செய்யலாது.
சில வீதிகள் மிகவும் பின்தங்கிய பிரதேசங்களிலே பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத அளவில் மிகவும் சேரும் சகதியாக இருந்தது.
அவர்களுடைய நிலங்கள், அவருடைய பிள்ளைகள் செல்லுகின்ற பாடசாலை வீதிகள், அவருடைய தாய்கள் தந்தைகள் இருக்கின்ற இடங்கள் எல்லாமே மிகவும் குண்டும் குழியுமாகவும் பத்தைகளாகவும் தான் அங்கே காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அது ஏனோ சபிக்கப்பட்ட ஒரு கிராமம் போல இந்த கட்டுடை கிராமம் இருக்கின்றது.
இந்த வீதிகளால் பயணிக்கும் போது தாம் எதிர்நோக்கும் இன்னல்களை குறிப்பிட்டு இந்த வீதிகளை புனரமைத்து தருமாறு இக்கிராம மக்கள் பல முறை கோரிக்கைகளும் விடுத்துள்ளனர்.
இப்போ போன கிழமை அளவிலே ஒரு கடிதம் எழுதி கடைசியாக முந்தி எழுதி எழுதி ஆயிடுத்து போய் இப்போ கனகாலத்துக்கு பிறகு எழுதி அனுப்பியிருக்கிறோம். ஒன்று பிரதேச இந்த என்ன பொருளாதார அபிவிருத்தி சபை உத்தியோகத்தர் இதில் இருக்கிறார், அவர்கிட்ட கையளிச்சிருக்கிறோம். மற்றது ஒன்று நேரடியாக அங்கே அனுப்பியிருக்கிறோம் ஆர்டிஓ. அப்போ அடிப்படை என்னென்றால் இதுகளெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அறிவிக்கிற காலத்திலே அறிவித்து கொண்டு தான் இருக்கிறோம். மேலிடத்தில் இருக்கிறாக்கள் அதை பற்றி அவ்வளவு பெருசாக அண்டைக்கு அண்டைக்கு உத்தியோகத்துக்கு கொண்டு போகினோம். அண்டையில் உத்தியோகத்தை முடிச்சுட்டு வீட்டை போகினமே ஒழிய யாருக்காகவும் இந்த நாடு ஆறு இன்றைக்கு மேலிடத்தில் இருந்து கீழே வரையும் மக்களுக்காக யாருமே பங்களிப்பு செய்யலை. அப்போ என்னென்று நாங்கள் ரோட்டை திருத்துறது?
ஏஜி ஆஃபீஸர் கொடுத்துருக்கு, விதானை கொடுத்துருக்கோம், எங்களை பிசி கொடுத்துருக்கோம், ஒன்றும் கவனிக்கிறாங்க.
கடிதங்கள் கொடுத்த நாங்கள் அதிகாரி மாதிரி சந்திச்ச நாங்கள் கூட்டமெல்லாம் வச்சே போட்டு தரோம் போட்டு தரோம் கருமை வந்து கூட்டமெல்லாம் வச்சவே. ஆனால் இது வரைக்கும் இன்னும் தீர்வு கிடைக்கல எங்களுக்கு. அது என்ன காரணம் வந்து எங்களுக்கு சொல்லி இல்லாமல் கிடக்கு.
மாநில பிரதேசத்தினர் கூட சில குறிப்பிட்ட வீதிகளுக்கு கல்லுகளை மட்டும்தான் போட்டிருக்கின்றனர். அந்த உதாரணமாக அந்த தொழிலாளர் அதிகமாக வசிக்கின்ற அந்த வீதி என்று நாங்கள் கூறுகின்ற வீதியிலே கற்கள் மட்டும்தான் போடப்பட்டிருக்கிறதே தவிர அது ஒரு முறையாக கௌரவமான அந்த குழந்தைகள் கௌரவமாக பாடசாலை செல்வதற்குரிய வசதிகளை இந்த பகுதி அபிவிருத்தி செய்யப்படவில்லை. அவர்களை செய்வதற்கு ஏன் முன்வரவில்லை என்றதெல்லாம் இங்கே வருகின்ற வாக்குறுதிகளை வழங்கி அந்த டைமுக்குரிய சிறு சிறு அற்ப கொடுப்பனவுகளை வழங்கி ஏமாற்றி போட்டு வாக்களை சுவீகரித்து கொண்டு செல்லுகின்றார்கள் தவிர.
பொதுமக்கள்லாம் சேர்ந்து தலைவர்கிட்ட முறையிட்டது. தலைவர் முறை எங்கிட்ட விதானைக்கு இறச்சி முறையிட்டு பிரதேச சபைக்கெல்லாம் கதைச்சு ஏஜி ஆஃபீஸுக்கு கதைச்சு இன்னும் ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்குது.
மக்கள் இவ்வாறு தெரிவித்ததனை அடுத்து குறித்த பகுதிக்குரிய மானிப்பாய் பிரதேச சபையின் முன்னாள் வட்டார உறுப்பினரிடம் நாம் இப்பிரச்சினை குறித்து வினவியிருந்தோம்.
கடந்த ஐந்து வருட காலங்களுக்கு நான் பிரதேச சபைக்கு புதிய முகமாக செல்லும்போது இந்த பிரதேசத்திலே நாற்பத்தெட்டு வீதிகள் செப்பனிடப்படாத நிலையில் இருந்தது. அதிலே குறிப்பிட்ட சில வீதிகளை எமது ஐந்து வருட நிதி ஒதுக்கீட்டின் பிரகாரம் வருடம் ஒன்றுக்கு நிதி ஒதுக்கீடு என்று வரும்போது இரண்டு மில்லியன் இருபது லட்சம் ரூபாவே பிரதேச சபை ஒரு உறுப்பினருக்காக ஒதுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே நான் இந்த ஐந்து வருடத்துக்குரிய பட்ஜெட்டிலே ஐந்து வீதிகளையும் மற்றும் பிரதேச சபையின் விசேட நிதி ஒதுக்கீட்டின் பிரகாரமும் இரண்டு வீதிகளையும் மற்றது பிரதேச சபையுடைய விகிதாசார உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட சில உறுப்பினர்களின் உறுப்பினர்களோடு ஏற்பட்ட நல்லுறவின் காரணமாக அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற நிதி ஒதுக்கீட்டின் ஊடாகவும் மூன்று வீதிகளையும் நான் செப்பனிட்டிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த வீதிகள் உண்மையிலே முழுமை பெறவில்லை என்பது மிகவும் மனவருத்தத்துக்குரிய விடயம். இங்கே இருக்கின்ற வீதிகள் பல வீதிகள் ஒரு கிலோமீட்டருக்கு மேற்பட்டவை. இந்த சிறு நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக இவ்வீதிகளை புனரமைப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான வேலை. அந்த அடிப்படையிலேயே பிரதேச சபையின் நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையிலேயே நாங்கள் இந்த வேலைகளை செய்து முடித்திருக்கிறோம். தற்போதுள்ள சூழ்நிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கூடாக சில விண்ணப்ப வீதிகளுக்குரிய விண்ணப்பங்களை விண்ணப்பித்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலேயே இரண்டு மூன்று விவசாய வீதிகள் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக அரசடி வீதி, கேளிமூலை வீதி, மற்ற தென்னம்பிள்ளை அடைப்பு வீதி போன்ற வீதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வருங்காலங்களில் அது அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் என்று நம்புகிறேன்.
மேலும் இப்பிரச்சினைக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன எனவும் தற்போது குறித்த வீதிகளின் அபிவிருத்திக்கான திட்டங்கள் எதுவும் இருக்கிறதா எனவும் முன்னாள் மானிப்பாய் பிரதேச சபை தவிசாளரிடம் வினவினோம்.
மானிப்பாய் மேற்கு நூற்றி நாற்பது கிராம சேவையாளர் பிரிவினை பொறுத்தவரையிலே மானிப்பாய் பிரதேசத்திலே அதிகளவிலான வீதி அபிவிருத்திகள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்ற ஒரு பிரதேசம். குறிப்பாக அதிக அதிகளவிலான மக்களும் வசிக்கின்ற ஒரு பிரதேசமாகவும் அதே வேளையிலே புதிய குடியமர்ப்புகள் குடியமர்வுகள் உருவாக்கப்பட்ட இரு கிராமங்களாகவும் அதிகளவு கட்டுடை பிரதேசம் அமர்ந்து அமைந்திருக்கின்றது. குறிப்பாக மழைநீர் வாய்க்கால்கள் போன்ற நிலைமைகளோடு இருக்கின்றது. இருந்த போதிலும் பிரதேச சபை நிதியத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு நிதியை பயன்படுத்தி நாங்கள் பத்துக்கு மேற்பட்ட வீதிகளைத்தான் இந்த ஐந்து வருட காலப்போது நான்கு வருடம் ஐந்து வருட காலப்பகுதியிலே செப்பனிடக்கூடியதாக இருந்தது. அதே போல அரச சார்பற்ற அல்லது வேறு அரச நிறுவனங்களினுடைய உதவிகளோடும் நாங்கள் சில வேலை திட்டங்களை மேற்கொண்டிருந்தோம். இருந்த பொழுதிலும் எங்களுக்கு முழுமையாக பூர்த்தியாக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இப்பொழுது செயலாளரினுடைய நிர்வாகத்தின் கீழ் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதன் அடிப்படையிலே செயலாளர் அவர்கள் பொதுமக்களினுடைய அபிப்பிராயங்களை பெற்று அபிவிருத்தி மேற்பாடுகள் அபிவிருத்தி வேலைப்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது வருமான மூட்டங்களினுடைய வரவுகள் குறைவாகத்தான் இருக்கும். மத்திய அரசினுடைய வருமானம் முழுமையாக தடைப்பட்டிருக்கின்றது. ஆகவே பிரதேச சபையினுடைய வருமானத்தை மாத்திரம் கொண்டுதான் வீதிகள் செப்பனிடக்கூடியதாக இருக்கும். வருடத்துக்கு ஒரு வீதிகளைத்தான் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது இருக்கும்.
இந்த பிரச்சினை தொடர்பாக இக்கிராமம் உள்ளடங்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது கட்டுடை கிராமம் உள்ளடங்கும் கிராம சேவகர் பிரிவான ஜே நூற்றி நாற்பது பிரிவில் காணப்படும் நாற்பத்தி எட்டு வீதிகளில் பன்னிரண்டு வீதிகள் நல்ல நிலையில் உள்ளதாகவும் ஏனைய வீதிகளில் மகா சனசமூக நிலைய வீதி எனும் வீதி புனரமைப்புக்காக ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய வீதிகள் மண் வீதிகளாகவே காணப்படுவதாகவும் தெரிவித்தார். இப்பிரச்சினை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனிடம் வினவிய போது சில மீட்டர்கள் வீதியை புனரமைக்கவே பல மில்லியன் ரூபாய்கள் செலவு இருப்பதாகவும் குறித்த வீதிகளை புனரமைப்பதற்கு தங்களுக்கு நிதியொதுக்கீடுகள் எதுவும் இல்லை எனவும் இது குறித்து சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் கதைப்பதாகவும் தெரிவித்தார். குறித்த இந்த கிராம சேவகர் பிரிவில் முப்பத்தி ஆறு வீதிகள் புனரமைப்பு செய்யப்பட வேண்டியுள்ளது. இதில் பெரும்பாலான வீதிகள் கட்டுடை கிராமத்தில் காணப்படுகின்றன. மக்கள் செறிந்து வாழும் இக்கிராமத்தில் இவ்வாறு பெரும் எண்ணிக்கையிலான சிறு வீதிகள் புனரமைப்பின்றி காணப்படுவது மக்களுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இதற்கு உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டுமென இம்மக்கள் சார்பாக நாமும் கோரிக்கை விடுக்கின்றோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.